கடைசி வீச்சு. கார்த்திக் எப்போதும் தனது பள்ளிக் கிரிக்கெட் அணியில் மிகவும் பலவீனமான வீரர் என்று அனைவரும் நினைத்தனர். பயிற்சியில் பந்து அவன் கையிலிருந்து அடிக்கடி வழுக்கி விழும். அதனால் போட்டிகளில் அவன் விளையாட முடியாது என்று அனைவரும் நம்பினர். ஆனால் அந்த நாள் வேறுபட்டது. அன்றைய போட்டி மிகவும் முக்கியமானது. வெற்றிக்காக அணிக்கு இன்னும் ஒரு விக்கெட் மட்டுமே தேவை. அணியில் சிறந்த பந்து வீச்சாளர் காயமடைந்ததால் வேறு வழியில்லை, கார்த்திக்கே பந்து வீச வேண்டும். கிரீஸை நோக்கி நடந்தபோது கார்த்திக்கின் கைகள் நடுங்கின. மைதானம் முழுவதும் அமைதியாக இருந்தது. அணித்தோழர்கள் கவலையுடன் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். கார்த்திக் கண்களை மூடி தன்னைத்தான் மெதுவாகச் சொன்னான், நான் முயற்சி செய்கிறேன், முடிந்தால் செய்வேன். அவன் ஓடினான். கை உயர்ந்து பந்தை விடுவித்தான். அது நேராக சென்று ஸ்டம்புகளை தாக்கியது. ஒரு கணம் மைதானம் முழுவதும் அமைதியாக இருந்தது. பின்னர் கூட்டம் முழுவதும் ஆரவாரமாக கைத்தட்டியது. கார்த்திக்கின் கைகள் இன்னும் நடுங்கினாலும் அவன் முகத்தில் பெரிய புன்னகை மலர்ந்தது. அந்த நொடியில் அவன் உணர்ந்தது ஒரு முக்கிய உண்மை. உண்மையான தன்னம்பிக்கை இருந்தால் பலவீனமாக நினைக்கப்படுவரும் பெரிய மாற்றத்தை செய்ய முடியும். நம்பிக்கைதான் வெற்றியின் முதல் படி.